வணக்கம்.
வணக்கம்.
இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாங்கள்
தியாஸ் ஹாரிஸ்.
கிறிஸ்டினா ரத்னம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
இனவாத அரசியலுக்கு மீண்டும் எவ்வித இடமும் இல்லை. நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வலுவான தீர்மானம் எடுக்கப்படும். முல்லைத்தீவில் ஜனாதிபதி தெரிவிப்பு. முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகள் ஆரம்பம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எழுபத்து நான்காவது ஆண்டு நிறைவு இன்று. ஆண்டு நிறைவு விழா சட்டப்பூர்வமற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர தெரிவிப்பு. மகாநாயக்க தேரர்களை சந்தித்தார் நாமல். சிறார் ஒருவரை கைது செய்யும் போது பின்பற்ற வேண்டிய விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றம் உத்தரவு. எதிர்வரும் மூன்று ஆண்டுகளுக்கு ஆசிய கிரிக்கெட் பேரவையின் அனைத்து போட்டிகளுக்கான இலங்கையின் ஒளிபரப்பு உரிமம் சிரச ஊடக வலையமைப்பிற்கு.
மீண்டும் இனவாத அரசியலை நாட்டில் முன்னெடுப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
புதுக்குடியிருப்பில் நடைபெற்ற உலக தெங்கு தினத்திற்கு முன்னோடியான நாடே சுபீட்சமாகும் விருட்சம் கற்பகத்தரு வளம் எனும் வடக்கு தெங்கு முக்கோண ஆரம்ப விழாவில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். வடக்கு தெங்கு முக்கோண திட்டத்தின் ஆரம்ப விழா முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இன்று நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, சமந்த வித்யாரத்ன, ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது உலக தெங்கு தினத்தை நினைவு கூறும் வகையில் தயாரிக்கப்பட்ட சிறப்பு நினைவு சஞ்சிகை ஒன்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வழங்கப்பட்டது.
මේ පුදුකුඩුරුප්පු ප්‍රදේශය කියන්නේ
புதுக்குடியிருப்பு பிரதேசம் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனையில் மிகவும் பாதிக்கப்பட்ட பிரதேசம். வறுமை மற்றும் கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த பகுதி மக்கள் தங்கள் வாழ்வினை கொண்டு செல்கின்றனர். வரலாற்றில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக பாரிய விடயங்களை இழந்த மக்கள் வாழ்கின்ற பகுதியாகும். உறவினர்களை இழந்து பிள்ளைகள் இழந்திருப்பீர்கள். வீடு, சொத்து என அனைத்தையும் இழந்த மக்களே இந்த பகுதியில் வாழ்கின்றீர்கள். அனைத்தையும் இழந்து இந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு நல்ல வாழ்வினை வழங்க வேண்டிய நோக்கம் எனக்கு உள்ளது. விசேடமாக கடந்த தேர்தலில் மக்கள் எம்மீது வைத்திருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருந்தனர்.
தற்போது நாம் எதிர்நோக்கும் சவால்கள் என்ன? எம்மீது நம்பிக்கை வைத்துள்ள மக்கள், எம்முடன் பயணிக்க ஆரம்பித்துள்ள மக்களை வெற்றியை நோக்கி கொண்டு செல்ல வேண்டியதே எமது எதிர்பார்ப்பாக உள்ளது. அதற்கான பல்வேறு துறைகளில் எமது பணியினை முன்னெடுத்து செல்கிறோம். முதலில் தமிழ் மக்களின் உரிமைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். காணி உரிமை, மொழி உரிமை, கலாசார உரிமை, காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை தெரிந்து கொள்ளும் உரிமை என்பன அடிப்படை உரிமையாக நாம் காண்கிறோம். அந்த உரிமைகளை பாதுகாப்பதற்கான பல்வேறு வேலை திட்டங்களை நாம் ஆரம்பித்துள்ளோம். எமது குழந்தைகள் சிறந்த ஐக்கியத்துடன் சகோதரத்துவத்துடன் வாழக்கூடிய நிலைமையை உருவாக்க வேண்டும். இந்த பகுதியில் உள்ள மக்கள் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளார்கள். சிறந்த வீடின்றி பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை வழங்குவதில் பிரச்சினை, வீதிகள், உட்கட்டமைப்பு வசதிகளில் பிரச்சினை, ஒரு வேளை உணவினை பெற்றுக் கொள்வதில் பிரச்சினை, வருமானத்தை பெற்றுக்கொள்ள வழியின்றி உள்ளனர். அது தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். படிப்படியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவோம். நாம் மந்திரவாதி அல்ல என்பதனை ஆட்சியை பிடிப்பதற்கு முன்னர் தெரிவித்திருந்தோம். மந்திரக்கோலை வைத்துக் கொண்டு நாம் ஆட்சியை பிடிக்கவில்லை. சரியான திட்டம், இலக்கு, அதனை அடையக்கூடிய தைரியம் எம்மிடம் உள்ளது. வடக்கில் உள்ள மக்கள் எதிர்நோக்கும் வறுமையை படிப்படியாக ஒரு பாயை பின்னுவது போன்று பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவோம். அதற்கு நமக்கு நியாயமான காலம் தேவை. ஒரு வருடத்துக்கு தேவையான வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளோம்.
දෙවනුව ඔවුන්ගේ ආර්ථික තලයේ ඉහළට අපි ඔසවා තැබිය යුතුයි.
வடக்கின் பொருளாதாரத்தை பலப்படுத்துவது தொடர்பிலும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
එනිසා ඔවුන්ට ශක්තිමත් ආර්ථිකයක්
பலமிக்க பொருளாதார நிலைமையை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும். அது எமது பொறுப்பு. அதனை ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக உள்ளோம். அது தொடர்பில் பல்வேறு வேலை திட்டங்களை ஆரம்பித்துள்ளோம். வடக்கினை கேந்திரப்படுத்திய புதிய தொழில்பேட்டைகள், வடக்கினை முன்னிலைப்படுத்தி புதிய சுற்றுலா மையங்கள், பயிர்செய்கையை முன்னெடுப்பதற்கு தேவையான நீர் வசதிகளை வழங்குதல் அதன் பிரதான விடயமாக பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் விதமாக தெங்கு முக்கோண வலயத்தை உருவாக்கியுள்ளோம். பதினாறாயிரம் ஏக்கரில் தெங்கு பயிர் செய்கையை முன்னெடுப்பதற்கு இந்த அமைச்சு தீர்மானித்துள்ளது. பன்னிரண்டாயிரம் விவசாய குடும்பங்கள் இதன் மூலம் நன்மை பெற முடியும். பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ளவர்கள் இதன் மூலம் தங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கான வழிவகைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
මෙම ආර්ථිකයෙන් ඉතා අපහසුතාවයට පත් වී තිබෙන ජනතාවට ආර්ථිකය නගා සිටුවීම සඳහා විශාල පිටුවහලක් බවට පත්වෙන බව අපට විශ්වාසයි.
இனவாதத்தை முறியடித்து மக்களை ஒன்றிணைக்க வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார்.
පියවර වන්නේ සංස්කෘතිකම වශයෙන්
பிரிந்துள்ள மக்களை ஒன்றிணைப்பதற்காக பாரிய பிரயத்தனங்களை மேற்கொள்கிறோம். எமக்கு எவ்வாறான நாடு தேவைப்படுகிறது? இங்குள்ளவர்களில் பெரும்பாலானவர்கள் தங்கள் வாழ்வின் பெரும்பகுதியை யுத்த காலத்தில் செலவழித்துள்ளார்கள். ஒவ்வொருவருக்கும் இடையிலான சந்தேகத்துக்கு மத்தியிலும் அவநம்பிக்கைக்கு மத்தியிலும் ஆயுத முனையில் போராட்டங்கள் இடம்பெற்றன. அது எமது நாட்டிற்கு ஏற்பட்ட துன்பியல் சம்பவமாகும். இதன் பிரதிபலனாக மக்களுக்கிடையில் விரிசல் ஏற்பட்டது, பிரிவினை ஏற்பட்டது. அதன் மூலம் இனவாத அரசியல் ஆரம்பமானது. வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இனவாதத்தை பயன்படுத்துகின்றனர். அவ்வாறான நிலைமையை கடந்த தேர்தலில் மக்கள் தோற்கடித்தனர். வடக்கில் தாமிழந்த பலத்தினை மீள பெற்றுக் கொள்வதற்காக இனவாதத்தினை தூண்டும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதனை காணக்கூடியதாக உள்ளது. இனவாத அரசியலூடாக ஒருபோதும் பொதுமக்களுக்கு சேவை செய்ய முடியாது. வடக்கில் இனவாதத்தினை கருவியாக பயன்படுத்துகின்றனர், தெற்கில் இனவாதத்தினை கருவியாக பயன்படுத்துகின்றனர்.
කර ගැනීම වෙනුවෙන් ජාතිවාදී දේශපාලන ප්‍රවණතාවයන් කුඩා නැගිටීම හීන් කෙඳිරිලි අපි දකිනවා.
தோல்வியடைந்த குழுவினர் மீளெழுவதற்காக பயன்படுத்தும் மிக மோசமான கருவியாக காணப்படுகிறது. நாட்டில் மீண்டும் இனவாத அரசியலை முன்னெடுக்க ஒருபோதும் நாம் இடமளிக்கப் போவதில்லை.
ජාතිවාදී දේශපාලනය විසින් කිසි විටක පොදු ජනයාට සේවයක් සපයාන්නේ පරාජය වුණු කණ්ඩායම් නැගිටීම සඳහා උපයෝගී කරගන්න ඉතාමත් විනාශකාරී මෙවලමක්.
அதேபோன்று மக்களாகிய நீங்களும் இனவாத அரசியலை நிராகரிக்க வேண்டும். அதற்காக நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். யுத்தம் தொடர்பில் தொடர்ச்சியாக தேவையற்ற பயத்தினை தெற்கில் ஏற்படுத்தி வருகின்றனர்.
ඒ නිසා අපි ඔබට එකක් සහතික කරනවා.
கொழும்பில் ஆயுதங்களை மீட்கின்றனர்.
ආණ්ඩුවක් ලෙස අපි යලි ජාතිවාදී දේශපාලනයට මේ රටේ ඉඩ තබන්නේ නෑ.
துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகின்றன. எனினும் அது சாதாரண நிலைமை என அர்த்தம் கற்பிக்கின்றனர்.
ඒ වගේම මා විශ්වාස කරනවා ජනතාව ලෙස ඔබත් කොතනක මොන ආකාරයෙන් පැන නංගත් මේ ජාතිවාදී දේශපාලනය ප්‍රතික්ෂේප කළ යුතුයි.
வடக்கில் அவ்வாறு இடம்பெற்றால் யுத்தத்துக்கு முன்னதான செயற்பாடுகள் என குறிப்பிடுவார்கள். வடக்கில் யுத்த நிலைமை தொடர்ந்தும் காணப்படுகிறது என்ற தேவையற்ற பயத்தினை கொண்டு அரசியலை முன்னெடுக்கின்றனர்.
ඒ සඳහා අපි ඔබට ආරාධනා කරනවා. අපි දන්නවා දකුණේ දේශපාලනය ක්‍රියාත්මක වෙමින් තිබෙනවා. උත්තර උතුර ගැන කල්පනා කරන්නේ යුද්ධයක් පිළිබඳ අනියත බියක් නිරන්තරයෙන් ගොඩනගමින්.
தங்கள் செயற்பாடுகள், திட்டங்கள் அனைத்திலும் வடக்கின் யுத்த நிலைமையை சுட்டிக்காட்டுகின்றனர்.
කොළඹ නගරයේ ආයුධ අහු වෙනවා, වෙඩි තබා ගැනීම විදිහට සිදු වෙනවා.
வடக்கில் மீண்டும் யுத்தம் இடம்பெறாது. அதற்கான செயற்பாடுகளை நாம் முன்னெடுக்கிறோம்.
හැබැයි ඒක සාමාන්‍ය තත්ත්වයක් අර්ථකථනය කරනවා.
மீண்டும் இனவாதம் ஏற்படாத வகையில் எமது செயற்பாடுகளை முன்னெடுக்கிறோம்.
උතුරේ එහෙම එකක් සිදු වුවොත් ඒ යුද්ධයට පෙර නිමිත්තක් කියලා අර්ථකථනය කරන්න පටන් ගන්නවා.
இதுவே எமது அரசாங்கத்தின் குறிக்கோள்.
ඒ කියන්නේ කුමක්ද?
மீண்டும் தேவையற்ற பயத்தினை ஏற்படுத்த இடமளிக்கப் போவதில்லை.
දේශපාලනයක් තියෙන උතුර පිළිබඳ නිරන්තරයෙන් යුද්ධ බියක්, අනියත බියක් නිර්මාණය කරන දේශපාලනයක් තියෙනවා.
நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் செயற்படுகிறோம். இதற்கு தேவையாக அனைத்து நடவடிக்கைகள், தீர்மானங்களை நாங்கள் மேற்கொள்ள ஒருபோதும் நாம் பின்னிற்கப் போவதில்லை.
සියලු සැලසුම්, සියලු සටන් පාඨ, සියලු ක්‍රියාමාර්ග ඒ ඔක්කොම සකස් කරන්නේ යුද්ධයක් පිළිබඳ අනියත බියක් උතුරේ පෙන්වන්න.
பழைய மோசமான இனவாத கோஷங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை நாம் ஒருபோதும் கைவிடப் போவதில்லை.
අපේ ආණ්ඩුව හැම විට යලි උතුරේ යුද්ධයක් ඇතිවෙන්නේ නැහැ.
காணாமல் போனோர் விவகாரம் தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
තමන්ගේ දරුවා හමු වූ දෙමව්පියන්ට දරුවන්ට මොකද සිදු වුනේ කියලා දැනගැනීමේ අයිතියක් තියෙනවා.
காணாமல் போனவர்களின் உறவினர்கள் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ளும் உரிமை உள்ளது.
තමන් පාරම්පරික වගා කරන බිම් කඩමක් වගාවට පදු ඉඩ යලි ලබා ගැනීමේ අයිතියක් ඒ අයිතිය තහවුරු කිරීම සඳහා තමයි මේ ආණ්ඩුව කටයුතු කරන්නේ.
தாம் பாரம்பரியமாக விவசாயம் செய்த காணியை மீள பெற்றுக் கொள்வதற்கான உரிமை உள்ளது. அந்த உரிமையை உறுதிப்படுத்துவதற்காக அரசாங்கம் செயற்படுகிறது.
ඒවා විසින් පරාජිත කණ්ඩායම යලි ජාතිවාදී ගෝසාවන් ගෙනෙන්න පුළුවන්.
அதனூடாக தோல்வியடைந்த குழுவினர் இனவாதத்தை முன்னெடுக்க முடியும்.
හැබැයි එවැනි ඉදිරිගාමී පියවර
எதிர்காலத்தில் இவ்வாறான இனவாத செயற்பாடுகளை முன்னெடுக்க நாம் இடமளிக்கப் போவதில்லை.
ජාතිවාදී ගෝසාවන් හමුවේ අකුලගන්නේ නැති බව මම ඔබට සහ
தெங்கு முக்கோண வலயமானது கடந்த காலத்திலே இலங்கையின் தென்பகுதியிலே தான் காணப்பட்டது. இந்த இம்முறை பருத்தித்துறை, மன்னார் மற்றும் கொக்குத்தொடுவாய் ஆகிய இடங்களை இணைத்து இந்த தெங்கு முக்கோண வலயமானது உருவாக்கப்பட்டது. இந்த வலயம் உருவாக்கப்பட்டதன் காரணமாக இந்த பிரதேசத்திலே உள்ள தென்னை பயிர் செய்கையாளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக காணப்படும் என்பதையும் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். பொருளாதாரத்திலுமே இந்த முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் பின்தங்கிய நிலையில் காணப்படுகின்றது. இந்த மாவட்டத்தை எமது ஜனாதிபதியினுடைய கருத்துக்களின் ஊடாக நாங்கள் அவரை பின்பற்றும் பட்சத்தில் உண்மையிலே மிக விரைவாக இந்த மாவட்டத்தை ஏனைய மாவட்டங்களை விட மிகவும் முன்னோக்கி, அதாவது பொருளாதாரத்திலே அபிவிருத்தி அடைந்த ஒரு மாவட்டமாக நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியும்.
வடமாகாணத்தில் பதினாறாயிரம் ஏக்கரில் செயற்படுத்தப்படவுள்ள தெங்கு செய்கைக்கான தென்னங்கன்றுகள் இதன்போது வழங்கப்பட்டன. வடமாகாணத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தும் தெங்கு செய்கையாளர்களுக்கு அரசு மானியங்களுக்கான உரிமை பத்திரமும் இன்று கையளிக்கப்பட்டன. சிறந்த செய்கையாளர்கள், தொழில் முயற்சியாளர்களுக்கு ஜனாதிபதியினால் விருது மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
இதேவேளை முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. நந்திக்கடல் களப்புக்கு அருகிலுள்ள வட்டுவாகல் பாலத்தின் ஊடாக நாளாந்தம் மூவாயிரத்துக்கும் அதிகமான வாகனங்கள் பயணிப்பதோடு பாலம் நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமையினால் பொதுமக்கள் பாரிய சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். வட்டுவாகல் பாலத்தை வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் இரண்டு வழி புதிய பாலமாக அபிவிருத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தை புனரமைப்பதற்கு கடந்த வரவு செலவு திட்டத்தில் ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இப்பொழுது අපේ රටේ සංවර්ධනය සඳහා අපි සියලු දෙනාම සුබ අපි සියලු දෙනාම අපේ රටේ.
තමන්ගේ බලය පවත්වාගෙන යාම සඳහා විවිධ ජන කණ්ඩායම් අතර ආගම.
தமது அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல்வேறு குழுக்கள் சமயத்தையும் மொழியையும் கலாசாரத்தையும் இலக்காக கொண்டு முரண்பாடுகளை தோற்றுவிக்கின்றன. கோவிலையும் பள்ளிவாசல்களையும் தேவாலயங்களையும் விகாரைகளையும் இலக்காக கொண்டு முரண்பாடுகளை தோற்றுவிக்கின்றன. அதனையே தமது அரசியல் இருப்பாக மாற்றிக் கொள்கின்றனர். திகன, பேருவள, மாவனெல்ல உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்பட்ட மோதல்கள் உங்களுக்கு நினைவில் இருக்கும். கடந்த வருடத்தில் அவ்வாறான எந்தவொரு மோதலும் ஏற்படவில்லை என்பதை பொறுப்புடன் கூறுகிறேன். அவ்வாறான மோதல்கள் ஏற்படுவதற்கும் நாம் இடமளிக்கவில்லை. அரசாங்கத்தை கொண்டு நடத்துவதற்கு அவர்களுக்கு அவ்வாறான மோதல்கள் தேவைப்பட்டன. கடந்த காலங்களில் ஏற்பட்ட மோதல்களுக்கு பின்னால் அரசாங்கத்தின் சக்திகளும் இருந்ததை அறிவோம். சிங்கள இனவாத குழுக்களுக்கும் முஸ்லிம் இனவாத குழுக்களுக்கும் அரசாங்கத்தின் கணக்கிலிருந்து சம்பளம் செலுத்தப்பட்டுள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இனவாதத்தையும் முரண்பாடுகளையும் எமது அரசாங்கம் முழுமையாக நிராகரிக்கிறது. அமைதியை ஏற்படுத்துவதே எமது அரசாங்கத்தின் முதன்மை நோக்கமாகும். அதுவே இந்த வருடம் நாம் அடைந்த பாரிய வெற்றி என்பதை உங்களுக்கு கூற விரும்புகிறேன். வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தினூடாக பாலங்களையும் வீதிகளையும் அமைக்க முடியாது. வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தினூடாக விவசாயத்திற்கு பங்களிப்பு செய்ய முடியாது. வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தினூடாக நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்க முடியாது. நாட்டில் தற்போது பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தியுள்ளோம். அது மிகவும் முக்கியமான நடவடிக்கை. பொருளாதாரம் மேலும் வலுவடைய வேண்டுமாயின் அரசாங்கத்தின் திட்டங்களினூடாக கிராமங்களுக்கு நிதி கிடைக்க வேண்டும். அவ்வாறில்லாமல் கிராமங்களுக்கு அபிவிருத்தி கிடைக்காது. அதுவே எமது பிரதான திட்டமாக அமைந்துள்ளது. இந்த வருடத்தில் மாத்திரம் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பது கோடியை வடமாகாணத்திற்கு ஒதுக்கியுள்ளோம். அந்த நிதி முழுமையாக கிராமங்களை வந்தடையும். முத்தையன்கட்டு வாவியை அடிப்படையாக கொண்ட நீர்ப்பாசன திட்டத்தை அபிவிருத்தி செய்ய உள்ளோம். அதேபோன்று மாஞ்சோலை வைத்தியசாலையை அபிவிருத்தி செய்ய திட்டமிட்டுள்ளோம். அதற்கு தேவையான வைத்தியர்களையும் கட்டடங்களையும் பெற்றுக் கொடுக்க தீர்மானித்துள்ளோம். கொக்கிளாய் பாலத்தை ஆய்வு செய்து வருகிறோம். அந்த இடத்தில் பாலம் ஒன்றை அமைக்க முடியுமாயின் அடுத்த வருடத்திலேயே அதற்கான நிதியை ஒதுக்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். இந்த மாவட்டத்தில் உள்ள வறுமையை ஒழிக்க வேண்டும். அதுவே அரசாங்கத்தின் பிரதான நோக்கம். பாலத்துக்கான அடிக்கல் நாட்டும் தினத்தையும் நிறைவு செய்யும் தினத்தையும் குறிப்பிட்டுள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஏதேனும் ஒரு திட்டத்தை நிறைவு செய்யும் தினத்துக்குள் அந்த திட்டத்தை நிறைவு செய்யும் வகையில் அரச கட்டமைப்பை வழிநடத்துவதே எமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பு.
ஒதுக்கப்பட்டுள்ள நிதிக்கு மேலதிகமாக நிதி ஒதுக்கப்படும் நிலைமை தற்போது சாதாரண ஒன்றாக மாறியுள்ளது. எமது அரசாங்கம் அதனை மாற்றியமைக்கும்.
වෙන් කරන ලද මුදලට වඩා වැඩි මුදලක් ඒක සාමාන්‍ය එකක් වෙලා තියෙනවා. අපේ ආණ්ඩුව ඒක වෙනස් කරනවා.
මේ පාලම සඳහා යොදාගෙන තිබෙන්නේ ලංකාවේ ජනතාවගේ බදු සල්ලි.
நாட்டு மக்களின் வரிப்பணமே இந்த பாலத்தின் நிர்மாண பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. நூற்றி ஒன்பது கோடி ரூபாவை ஒதுக்கி இரண்டு வருடங்களில் இந்த பாலத்தின் அபிவிருத்தி பணிகளை நிறைவு செய்வதற்கு திட்டமிட்டிருந்தோம். எனினும் நீங்கள் ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் ஒன்றை அமைத்திருக்கிறீர்கள். அதற்கமையவே எமது நாட்டு அரசு அதிகாரிகளும் கடமையாற்றுகின்றனர். பாலத்தை நிர்மாணிப்பதற்காக ஒப்பந்த நிறுவனம் நூற்று நாற்பது கோடியை மாத்திரமே கோரியுள்ளது. எனவே நூற்று எண்பது கோடி ரூபாய் செல்லும் என அனுமானிக்கப்பட்ட திட்டத்தையே நூற்று நாற்பது கோடி ரூபாவில் நிர்மாணிக்க உள்ளோம். எஞ்சிய நாற்பது கோடியை நாம் கொழும்புக்கு எடுத்து செல்லப் போவதில்லை. கூடிய விரைவில் வன்னி மாவட்டத்தின் மூன்று மாவட்டங்கள் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர்களை சந்தித்து அவர்களுக்கு அந்த நிதியை பகிர்ந்தளிக்க எதிர்பார்க்கிறோம். எனவே அரசாங்கம் என்ற வகையில் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என அனைத்து பகுதிகளிலும் அன்புடன் பணியாற்றுகிறோம். வடமாகாணம் அதிக காயத்தை சந்தித்துள்ளமையால் வடக்குக்கு அதிகமான அன்பை வழங்குகிறோம். அமைதியும் சகோதரத்துவமும் வட்டுவாகல் பாலத்தினூடாகவே கிடைக்கும் என நினைக்கிறேன்.
උතුරට වැඩියෙන් ආදරය කරනවා, උතුරට ගොඩාක් තුවාල වෙලා තියෙන නිසා. ඒ නිසා මම හිතනවා සාමය සහෝදරත්වය එන්නේ වට්ටුවහල් පාලම උඩින් කියලා.
இந்த வட்டுவாகல் என்பது இன்று நேற்றல்ல, இதுக்கான ஒரு பெரிய சரித்திரமே எழுதப்பட்டிருக்கின்றது. இதற்கு அப்பால் இருக்கின்ற முள்ளிவாய்க்காலை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது, வட்டுவாகல் பிரதேசத்தை பார்க்கின்ற பொழுது பெரிய கதைகள், நீண்ட கதைகள், சோக கதைகள். பொழுது வடமாகாணம் இன்றைக்கு வறுமை கூடிய மாகாணமாக இருக்கின்றது இலங்கை. அப்படி இருக்கின்ற மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை உங்களை செய்வது எப்படி என்கின்ற விடயம் இன்றைக்கு மக்கள் மத்தியில் எழுகின்ற கேள்வி. எங்களுடைய ஜனாதிபதி முடிவெடுத்திருக்கின்றார். இங்கு இருக்கின்ற அனைத்து காணிகளும் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்ற அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும். அதற்கு எங்களுக்கு ஒரு கால அவகாசத்தை தாருங்கள் என்று கேட்கின்றார்.
வடக்கு தெங்கு முக்கோண திட்டத்தின் கீழ் வடக்கின் முதலாவது விதை தேங்காய் உற்பத்தி அலகு பழைநகரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் சிலாபம் பெருந்தோட்ட நிறுவனத்துக்கிடையேயான கூட்டு திட்டமாக இது செயற்படுத்தப்படுகின்றது. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய பகுதிகளை வடக்கு தெங்கு முக்கோணமாக அபிவிருத்தி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் வடமாகாணத்தில் பதினாறாயிரம் ஏக்கர் தேங்காய் பயிரிட எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான மூன்று ஆண்டுகளில் இதனை நாற்பதாயிரம் ஏக்கராக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கின்றது. ஜனாதிபதி விதை தேங்காய் மரக்கன்றொன்றை நட்டு உற்பத்தி அலகை திறந்து வைத்தார். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், க இளங்குமரன் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
இதேவேளை புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரிக்கு முன்பாக உள்ள பகுதியில் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையினால் நடத்தப்படும் தெங்கு தொடர்பான கண்காட்சியையும் ஜனாதிபதி பார்வையிட்டார்.
மக்களிடையே தமிழ் தேசிய உணர்வு குறைந்து செல்வதாக தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவிக்கின்றார்.
யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் வி தர்மலிங்கத்தின் நாற்பதாம் ஆண்டு நினைவு தின நிகழ்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். யாழ் தாவடியில் உள்ள அமரர் தர்மலிங்கத்தின் நினைவு தூபியில் அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்.
சர்வதேச ரீதியாக இன்று அந்த இந்திய நாடு கூட முழுமையாக ஒரு மாற்றம் அடைந்திருப்பதை அல்லது டெல்லி தமிழ்நாட்டிலேயும் சரியான குறைவாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் நாங்கள் தான் காரணமாக இருந்து கொண்டு இந்தியாவையோ அல்லது வேறு யாரையோ குறை சொல்வதில் பிரயோசனமில்லை. ஏனென்றால் இங்கும் கூட மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஒன்று நடந்திருக்கின்றது. இந்த மாற்றம் தமிழ் மக்களுடைய இந்த விடுதலை வேட்கையை பின்னுக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. இதை நாங்கள் எல்லாருமே நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நியாயமான ஒரு அரசியல் பகிர்வை பெறுவதற்கான முன்னோடி நடவடிக்கைகள் அதை ஆவது நாங்கள் செய்வதற்கு நிச்சயமாக தமிழ் மக்கள் மத்தியிலே ஒற்றுமை ஒன்று இருக்க வேண்டும். அந்த ஒற்றுமை நிச்சயமாக ஒரு தமிழ் தேசிய ரீதியிலே செல்ல வேண்டும் என்பதுதான் உண்மையான விஷயம். இதை நாங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் அது நிச்சயமாக அந்த பாதிப்பை நான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் மத்தியிலேயே இருக்கக்கூடிய அந்த தமிழ் உணர்வுகள் குறைந்து தமிழ் தேசிய உணர்வு குறைந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கந்தர் உடையில் பிறந்த வி தர்மலிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு முதன் முதலாக பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக இடம்பெற்ற ஐந்து பாராளுமன்ற தேர்தல்களிலும் வெற்றி பெற்ற விஸ்வநாதர் தர்மலிங்கம் பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டிருந்தார்.
செய்திகள் தொடர்கின்றன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினர் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீட மகாநாயக்க தேரர்களையும் அனுநாயக்க தேரர்களையும் இன்று சந்தித்து தற்போது இராணுவத்தினர் சிரமத்திற்குள்ளாக்கப்படுவதாக கூறினார்.
தாய்நாட்டின் சுதந்திரத்துக்காக தங்களது உயிரை தியாகம் செய்த போர் வீரர்களுக்காக முன்னிற்கும் பொறுப்பை வரலாறு தம்மிடம் ஒப்படைத்துள்ளதாக பொதுஜன பெரமுன மகாநாயக்க தேரர்களுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று காலை மல்வத்துப்பட மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவி ஸ்ரீ சுமங்கல தேரரையும் பின்னர் மல்வத்துப்படத்தின் அனுநாயக்கர் நிமுல்குமரி விமலதம்ம தேரரையும் சந்தித்தார். பின்னர் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்கர் வரகாகுட ஸ்ரீ ஞானரத்ன தேரரையும் அனுநாயக்கர் வெடுருவே உபாலி தேரரையும் புதிதாக நியமிக்கப்பட்ட அனுநாயக்கர் நாரம்பனாவே ஆனந்த தேரரையும் சந்தித்தார்.
නාවික හමුදාපතිතුමා උලුගේ දන්න
ඔව්.
எமது கடற்படை தளபதி உலுகே தென்ன உள்ளிட்ட போர் வீரர்களுக்கு பெரும் அநீதி இழைக்கப்படுகின்றது.
මහත්තයා අසාධාරණ
அதை பற்றி உங்களுக்கு தெரிவிக்க நான் இன்று வந்துள்ளேன். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வுகள் தொடர்பாக டயஸ்போராவின் தேவைகளுக்கேற்ப தற்போது செயற்படுகின்றன.
කලින්
இது மிகவும் நியாயமற்றது என்பதே எங்கள் நிலைப்பாடு.
අවශ්‍යතාවය මත කියන එක තමයි අපේ ස්ථාවරය.
ඒවට කවුරු කවුරුත් එහෙම කියලා
அதுதான், அது தொடர்பில் அநீதி ஏற்படாத வகையில் ஆராய்ந்து செயற்பட வேண்டும். நாம் குறை கூற முடியாது. எதையும் அறியாமல் யார் தவறு யார் சரி என்று கூற முடியாது.
එහෙම අපිට කියන්න බෑ මොකක්වත් දන්නේ නැතුව එහෙම.
කියන්න බෑනේ.
மூன்று தசாப்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினருக்கு தலைமைத்துவம் வழங்கிய ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா நடத்தப்பட்ட விதம் நினைவிருக்கின்றதா? யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த கௌரவம் சரத் பொன்சேகாவுக்கு கிடைத்துவிடும் என்ற அச்சத்தில் யுத்தத்தின் இறுதி சில வாரங்களில் அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு மேற்கொள்ளப்பட்ட பிரயத்தனம் அண்மையில் வெளிவந்தது.
නවය ජනවාරි විසිහය වෙනිදා මුලතිව් ඇල්ලුවා.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் திகதி முல்லைத்தீவை பிடித்தோம்.
එතකොට විසිහත් වෙනිදා ගෝඨාභය මට කතා කරලා කියනවා, සරත් දැන් ඔයා මේක අවුරුදු දෙකමාරක් කරා.
இருபத்தி ஏழாம் திகதி கோட்டாபய ராஜபக்ச அழைப்பை ஏற்படுத்தினார்.
ඔයාලා දැන් මහන්සි නැද්ද?
சரத், நீங்கள் இதனை இரண்டு வருடங்கள் செய்தீர்கள் அல்லவா?
පොඩි විවේකයක් ගන්න අර වවුනියාවේ ඉන්න ජගත් ජයසූරිය කියන මිනිහාට දැන් ඕක බාර දෙන්න.
உங்களுக்கு தற்போது களைப்பாக இல்லையா?
දැන් මේ අරක අවසාන කොඩිය දාන්න අඩි තුනයි හතරයි පයින්න තියෙනවා.
சற்று ஓய்வெடுங்கள். வவுனியாவில் இருக்கும் ஜகத் ஜெயசூரி என்பவருக்கு அதனை ஒப்படையுங்கள் என கூறினார்.
ඒ වෙනකොට මේගොල්ලෝ දැනගත්තා ප්‍රභාකරයක් ගන්න අර වවුනියාවේ ඉන්න ජගත් ජයසූරිය කියන මිනිහාට දැන් ඕක බාර දෙන්න.
இறுதிக் கொடியை ஏற்றுவதற்கு மூன்று நான்கு அடிகளையே தாண்ட வேண்டியிருந்தது. பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் நிச்சயமாக அளிக்கப்படுவார்கள் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள்.
දැන් මේ අරක අවසාන කොඩිය දාන්න අඩි තුනයි හතරයි පයින්න තියෙනවා. ඒ වෙනකොට මේගොල්ලෝ දැනගත්තා ප්‍රභාකරන් සහ පිරිස අනිවාර්යෙන් විනාශ වෙනවා කියලා.
இன்னமும் ஏழு எட்டு கிலோமீட்டர்களை செல்ல வேண்டியிருந்தது.
තව අඩි තුනේ කිලෝමීටර් හත අටක්.
அந்த அழிவை தாமதப்படுத்தவே என்னை ஓய்வெடுக்குமாறு கூறினார்.
මේ විනාශය ප්‍රමාද කරන්න තමයි මට විවේකයක් ගන්න කිව්වේ.
இராணுவ தளபதி பதவியிலிருந்து நீக்குவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சி பயனளிக்காத நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட சில வாரங்கள் கடந்ததும் மீண்டும் சரத் பொன்சேகாவை இராணுவ தளபதி ஆசனத்திலிருந்து அகற்றுவதற்கு பிரயத்தனம் மேற்கொள்ளப்பட்டது. பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவிக்கு அவரை நியமித்ததன் ஊடாக அப்போதைய ராஜபக்ச நிர்வாகம் அந்த பிரயத்தனத்தில் வெற்றி கண்டது. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் ஊடாக விசேட அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இராணுவ தளபதி பதவியிலிருந்து சரத் பொன்சேகா நீக்கப்பட்டு புதிய பதவிக்கு நியமிக்கப்பட்டார். எவ்வாறாயினும் சில மாதங்கள் கடந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அந்த பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற சரத் பொன்சேகா மக்களோடு இணைந்து ராஜபக்ச முகாமின் எதிர்த்தரப்பு வேட்பாளராக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் சமரில் களமிறங்கினார். மீண்டும் ஆட்சிக்கு வந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் சரத் பொன்சேகா தமது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி அவரை இழுத்துச் சென்று சிறையில் அடைத்தது. பதவியில் இருந்து கொண்டே அரசியலில் ஈடுபட்டதாகவும் நிதி மோசடி செய்ததாகவும் இதன்போது அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. பின்னர் சரத் பொன்சேகா தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு இராணுவ நீதிமன்றம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டதுடன் குற்றச்சாட்டுக்கள் மீதான விசாரணை நடத்தப்பட்டு மூன்று வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
அப்போதைய ஜனாதிபதி நீதிமன்ற தீர்ப்புக்கு ஒப்புதல் வழங்கியதை அடுத்து தண்டனை நடைமுறைக்கு வந்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சரத் பொன்சேகாவுக்கு விடுதலை கிடைத்த போது அவர் இரண்டு வருடங்கள் சிறை தண்டனையை அனுபவித்திருந்தார். ஊழலையும் வன்முறையையும் பயன்படுத்தி நாட்டையும் மக்களையும் மண்டியிடச் செய்த ஆட்சியாளர்களை மக்களே ஆட்சியிலிருந்து அகற்றினர். சில வருடங்களுக்கு முன்னர் மறைவதற்கு இடமில்லாமல் அலைந்திருந்த விதம் மக்களின் நினைவில் உள்ளது. தீவுகளுக்கு தப்பிச் சென்ற விதம், நாடு நாடாக பாய்ந்து சென்ற விதம் அனைத்தையும் மக்கள் மறக்கவில்லை. நாட்டுக்கும் மக்களுக்கும் விளைத்த பேரழிவே இந்த நிலைமைக்கு வித்திட்டது. மீண்டும் குறுகிய அரசியல் நோக்கங்களை அடைவதற்கு இனவாதத்தை தூண்டி இல்லாத பிரச்சனைகளையும் உருவாக்கி மீண்டும் மக்களிடமிருந்து பாடம் கற்கவா முயல்கின்றீர்கள்? அரசியல் செய்வதாயின் செய்யுங்கள், ஆனால் நீதி மற்றும் சட்டத்துக்கு இடமளியுங்கள். இது அனைவருக்கும் பொதுவானது. மக்கள் கற்பித்த பாடமும் அதுவேயாகும். இதனை யாவரும் நினைவில் கொள்வதே நல்லது.
අපි දෙදහස් නවය
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இராணுவம் மூன்று திசைகளில் இருந்து புதுக்குடியிருப்பை சுற்றி வளைத்தது. அந்த சந்தர்ப்பத்தில் நாம் மேலும் பத்து கிலோமீட்டர்களை செல்ல வேண்டியிருந்தது. இன்னும் ஏழு எட்டு நாட்களாகும் போது நாம் இதனை முடித்து விடுவோம், அதிகபட்சமாக ஒரு மாதமே செல்லும் என கூறிய போது ஜனவரி முப்பத்தோராம் திகதியும் பிப்ரவரி முதலாம் திகதியும் மஹிந்த ராஜபக்ச போர் நிறுத்தம் வழங்கினார். பாதுகாப்பு பேரவையிடம் நாம் வேண்டாம் என கூறினோம். அதனை ஒருபோதும் செய்ய வேண்டாம் என்றோம். நாற்பத்தி எட்டு மணித்தியால போர் நிறுத்தத்தை வழங்கினர். எதற்காக போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது? அந்த போர் நிறுத்தத்தின் போது தம்மை சீரமைத்துக் கொண்ட எல் டி டியினர் எம்மை தாக்கினர். நாம் நாற்பத்தி எட்டு மணித்தியாலம் ஆயுதங்களை கீழே வைத்திருந்தோம். நாம் கட்டளைகளை பின்பற்ற வேண்டும். ஜனாதிபதியின் கட்டளை. இந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் அவர்கள் எம்மை தாக்கியதால் எனது இராணுவம் சுமார் ஐந்து கிலோமீட்டர் பின்னோக்கி வந்தது. எனது இராணுவத்தினர் சுமார் ஐநூறு பேர் உயிரிழந்தனர். அந்த போர் நிறுத்தம் எதற்காக வழங்கப்பட்டது? பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்கள் தப்பிச் செல்லவே அந்த போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது.
ඒ සටන් විරාමය දුන්නේ ප්‍රභාකරන් සහ නායකයින්ට පැනලා යන්න.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எழுபத்தி நான்காவது ஆண்டு நிறைவை இன்று கொண்டாடுகின்றது.
கட்சியின் தவிசாளர் நிமல் சிறிபால டி சில்வா தலைமையில் கட்சி தலைமையகத்தில் நிகழ்வொன்று இன்று பிற்பகல் நடைபெற்றது.
இதேவேளை இந்த கட்சி மாநாடு சட்டபூர்வமானது அல்ல என பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பான மேலதிக தகவல்களை எமது பத்து மணி பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள்.
எதிர்வரும் மூன்று ஆண்டுகளுக்கு ஆசிய கிரிக்கெட் பேரவையினால் நடாத்தப்படும் அனைத்து ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டிகளையும் இலங்கையில் ஒளிபரப்புவதற்கான உரிமத்தை சிரச ஊடக வலையமைப்பு பெற்றுள்ளது.
இலங்கையில் மகளிருக்கான கிரிக்கெட்டின் எதிர்காலத்தை முன்னிட்டு இலங்கை மகளிர் கிரிக்கெட்டுக்கான பாரிய முதலீடாக ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கான ஒளிபரப்பு உரிமத்தை சிரச ஊடக வலையமைப்பு பெற்றுள்ளது. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைபெறவுள்ள ஆடவருக்கான இருபதுக்கு இருபது ஆசிய கிரிக்கெட் தொடர், பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர், ஆடவர் மற்றும் மகளிர் வளர்முக அணிகளுக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர், ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடர் ஆகியன நடைபெறவுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மகளிருக்கான இருபதுக்கு இருபது ஆசிய கிண்ண தொடர், பத்தொன்பது வயதுக்குட்பட்ட ஆடவருக்கான ஆசிய கிண்ண தொடர், வளர்முக அணிகளுக்கிடையிலான ஆசிய கிண்ண தொடர், பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிருக்கான தொடர் ஆகியனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆடவருக்கான சர்வதேச ஒருநாள் தொடர், பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான கிரிக்கெட் தொடர், மகளிர் வளர்முக அணிகளுக்கு இடையிலான இருபதுக்கு இருபது தொடர் ஆகியனவும் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் இருபத்தெட்டாம் திகதி வரை ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் நடைபெறவுள்ள ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிண்ண கிரிக்கெட் தொடர் ஆகியவற்றின் உத்தியோகபூர்வ உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தையும் சிரசு ஊடக வலையமைப்பு பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கதா. சிறார் ஒருவர் கைது செய்யப்படும் போது அவரை ஆறு மணித்தியாலங்களுக்குள் பெற்றோரிடம் காண்பிப்பதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. களுத்துறை ஹத்தரலியத பகுதியைச் சேர்ந்த கமால்டேன் இலாம் அகமது எனும் பதினாறு வயதான சிறுவன் மற்றும் அவரது தந்தை தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு மீதான இறுதி தீர்ப்பை வழங்கும் போதே உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது.
கைது செய்யப்படும் சிறுவர்களை நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்துவதற்கு முன்னர் அவர்களின் பெற்றோரிடம் காண்பிக்க வேண்டுமென போலீசாருக்கு பணிப்புரை விடுக்குமாறு போலீஸ் மா அதிபருக்கு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. மனுதாரரான சிறுவன் தங்க ஆபரணங்களை திருடிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பின்னர் அவர் நீதிமன்றத்தினால் விடுவித்து விடுதலை செய்யப்பட்டதன் பின்னரே இந்த அடிப்படை மனித உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் சிறுவனை கைது செய்தமை சட்டவிரோதமானதென தீர்ப்பளித்த உயர் நீதிமன்றம் குறித்த சம்பவம் தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய அப்போதைய ஹத்ரலியத்த போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரிக்கு தனிப்பட்ட பணத்திலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் சிறுவனுக்கு வழங்குமாறு உத்தரவிட்டதுடன் சிறுவனின் தந்தைக்கு தனிப்பட்ட பணத்திலிருந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்குமாறும் உத்தரவிட்டது. இந்த மனு ஜனக் டி சில்வா, மேனகா விஜயசுந்தர மற்றும் சம்பத் அபேகுன் ஆகியோரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர் குழா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சம்பவத்தை எதிர்கொண்ட சிறுவன் சித்திரவதைக்குள்ளாகியுள்ளதாகவும் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளதாகவும் தீர்ப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் சிறுவன் விடுவித்து விடுதலை செய்யப்பட்டதாக தீர்ப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனுதாரரான சிறுவன் கைது செய்யப்பட்டமை மற்றும் தடுத்து வைத்து தாக்கப்பட்டமை நூடாக அவரின் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதிக்கு எதிராக அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வழக்கு எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருக்கோவில் விநாயகபுரம் பகுதியில் காணாமல் போன நபர்கள் பற்றிய வழக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருகின்றது. அதில் சந்தேக நபர்களில் ஒருவரான கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி மாவட்ட பயங்கரவாத தடுப்பு பணியகத்தால் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்டார். குறித்த வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் விசாரணைகளுக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இரண்டு
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தி இரவு பத்து மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.